ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சமையல் நேரத்தில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான புதுவிதமான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ரெசிபி வேறு யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கோலா உருண்டை. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேங்க. அதை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வைக்க போகிறோம். அதுக்கு நான் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவரை போட்டு நல்லா 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ அதுக்குள்ளே இருக்கிற புழு பூச்சி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் செத்துரும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த காலிஃப்ளவர் வந்து தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் தயிர் வந்து ஒரு 200 மில்லி அளவு எடுத்திருக்கேன். அதையும் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு எடுத்துக்கிறேன். கல்லுப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு நான் உரித்து வச்சுருக்கிறேன், அதில் ஒரு 4 பல் சேர்த்துக்கிறேன். அடுத்து இஞ்சி ஒரு சின்ன துண்டில் ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கடல மாவு, இது வந்து நான் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துறேன். அதாவது ஒரு 150 கிராம் இருக்கும். இப்போ நம்ம போட்ட மசாலுக்கெல்லாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இது வந்து நான் ஆல்ரெடி செஞ்சு பார்த்துருக்குறேங்க. இந்த கோலா உருண்டை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் சரி உங்களுக்கும் சொல்லி தரலாமே அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு நான் போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக கலர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதை நல்லா பிணைஞ்சாச்சு. பாருங்கள், இதை வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு. நம்ம உருண்டை ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்தான ஆயிலை ஊற்றி நான் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்றேன். எண்ணெய் காயிட்டும். பாருங்கள், இப்போ நல்லா நான் இந்த சைஸுக்கு உருண்டையெல்லாம் உருட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை ஒன்று ஒன்றா இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அனலை வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, ரொம்ப லோவுலையும் வைக்காதீங்க. லோவில் வச்சு வேக வச்சிங்கன்னா உருண்டை வந்து வெடிக்கும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தீஞ்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் மீடியமான அனல்லையே வேக வைங்க. இந்த மாதிரி வேகிறப்ப ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும் ஈவனாக. பாருங்க, நான் இந்த மாதிரி திருப்பி விட்றேன்.
இது வந்து டொமேட்டோ கெச்சப்பு, சாஸு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவர்னாலே நம்ம 65 சாப்பிட்ருப்போம், இல்லாட்டி கிரேவி செஞ்சு சாப்பிட்ருப்போம், குழம்பு செஞ்சு சாப்பிட்ருப்போம், அப்படி தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற எல்லா உருண்டையும் இதே மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அடுத்து ஒரு புது ரெசிபியுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.